இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏனெனில் இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒரு உண்மை சொல்றேன். பணம் இல்லாதது உங்கள் தவறு இல்லை. ஆனால் பணம் எப்படி உருவாகிறது என்று கற்றுக்கொள்ளாமல் இருப்பது உங்கள் தவறு. ஒரு மனிதன் இருந்தான். அப்பா இறந்தார். கையில் 1000 கோடிகள் இல்லை. ஆனால் முழு நாட்டின் எதிர்காலம் அவன் முடிவுகளுக்கு காத்திருந்தது. அவன் தோற்றிருந்தால் இன்று jio இல்லை, சீப் இன்டர்நெட் இல்லை, டிஜிட்டல் இந்தியா இல்லை. அவர் பெயர் முகேஷ் அம்பானி. இந்த வீடியோவில் அம்பானியை பில்லியனேர் ஆக்கிய 10 விதிகளை பார்க்கப் போகிறோம். இந்த விதிகளை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் ஏழையாக சிந்திக்க மாட்டீர்கள். கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் பணம் சம்பாதிப்பது அதிர்ஷ்டமில்லை, அது ஒரு சிஸ்டம். விதி 1, நீண்ட காலத்தை நினைத்து விளையாடு. இந்த விதிதான் அம்பானியை பணக்காரனாக மாற்றிய முதல் மற்றும் மிக முக்கியமான விதி. இதை புரிந்து கொள்ளாமல் மற்ற எந்த விதியையும் ஃபாலோ செய்தாலும் நீங்கள் பிஸியாக இருப்பீர்கள், ஆனா ரிச்சாக மாட்டீர்கள். பெரும்பாலான மனிதர்கள் இப்படிதான் யோசிக்கிறார்கள். இந்த மாதம் எவ்வளோ சம்பளம்? இந்த பிசினஸ்ல உடனே ப்ராஃபிட் வருமா? இப்போ ரிஸ்க் எடுத்தா நஷ்டம் வருமா? இது ஷார்ட் டேர்ம் திங்கிங். இந்த மைண்ட் செட்ல இருக்கிற மனிதன் எப்போதும் சர்வைவல் மோட்ல தான் இருப்பான். அவன் ஓடுவான், ஆனா எங்கும் போக மாட்டான். அம்பானி எப்படி வேறுபட்டார்? அவர் கேட்ட கேள்வி, 10, 20, 30 வருடங்கள் கழித்து இந்தியாவுக்கு என்ன தேவைப்படும்? அந்த கேள்விக்கு வந்த பதில்கள் தான் அவரை மற்றவர்களிடமிருந்து பிரித்தது. உதாரணம் ஒன்று, ஜாம்நகர் ரெஃபினரி. 1990களில் இந்தியாவுக்கு அந்த அளவிலான ரெஃபினரி தேவையில்லை என்று பலர் சொன்னார்கள். முதலீடு ஆயிரக்கணக்கான கோடிகள், ரிஸ்க் மிக அதிகம், ரிட்டர்ன் உடனடியாக இல்லை. ஆனால் அம்பானி ஒரு விஷயம் தெரிந்தவர். இன்று தேவையில்லாதது நாளை தவிர்க்க முடியாததாக மாறும். இன்று ஜாம்நகர் ரிஃபைனரி உலகிலேயே மிகப்பெரியது. அந்த ஒரு லாங் டேர்ம் டிசிஷன் தான் ரிலையன்ஸ்க்கு குளோபல் பவர் கொடுத்தது. உதாரணம் 2, jio விஷன் jio லான்ச் ஆன போது இந்தியாவுக்கு 4G தேவையா? இன்டர்நெட் இவ்வளோ சீப் ஆக வேண்டுமா என்று அனைவரும் கேட்டார்கள். ஆனா அம்பானி கேட்டது, 10 வருடம் கழித்து ஒரு குழந்தை ஆன்லைன்ல படிக்க வேண்டாமா? அவர் ஃபியூச்சரை பார்த்தார். மற்றவர்கள் பிரசன்டை மட்டும் பார்த்தார்கள். இந்த விதி உங்களுக்கு என்ன சொல்கிறது? நீண்ட காலத்தை நினைத்து விளையாடுவது என்றால் என்ன? அதாவது இன்று ரிசல்ட் தெரியாத டிசிஷனை தைரியமாக எடுக்கிறது. உடனடி லாபத்தை விட பெரிய இம்பாக்டை தேர்வு செய்வது. இப்போ என்ன கிடைக்கும் என்பதற்கு பதில் 10 வருடம் கழித்து நான் எங்கு இருப்பேன் என்று கேட்பது. இந்த மைண்ட் செட் இல்லாமல் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் வெல்த்தை உருவாக்க முடியாது. ஷார்ட் டேர்ம் திங்கிங் மனிதர்கள் வேலை தேடுவார்கள். லாங் டேர்ம் திங்கிங் மனிதர்கள் வேலை கொடுப்பார்கள். அம்பானி லக்கி இல்ல, அவர் பேஷண்ட். அம்பானி ஃபாஸ்ட் இல்ல, அவர் லாங் கேம் பிளேயர். இன்னைக்கு நீங்க எந்த டிசிஷன் எடுக்கிறீர்களோ அது ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும்.
இந்த முடிவு 5 வருடம் கழித்து என் வாழ்க்கையை உயர்த்துமா? இந்த கேள்விக்கு ஆம் என்று பதில் இருந்தால் நீங்கள் ஆல்ரெடி அம்பானி லெவல் திங்கிங் ஆரம்பித்து விட்டீர்கள். விதி 2, ரிஸ்க் எடுக்க பயப்படாதே. இந்த விதி அம்பானியை பில்லியனேர் ஆக்கிய மிகவும் கடினமான ஆனால் தவிர்க்க முடியாத விதி. ரிஸ்க் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த பெரிய மாற்றமும் வராது. ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் பெரியவராக மாட்டீர்கள். மனிதன் ஏன் ரிஸ்கை பயப்படுகிறான்? பெரும்பாலான மனிதர்கள் ரிஸ்க் என்ற வார்த்தையை கேட்டாலே உள்ளுக்குள் நடுங்குகிறார்கள். இந்த முடிவு வேலை செய்யுமா? பணம் போயிடுமா? தோல்வி வந்தா என்ன செய்வது? இந்த கேள்விகள் தான் மனிதனை சேஃப் ஜோன்ல பூட்டி விடுகிறது. சேஃப் ஜோன்ல இருக்கிறவன் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் அவன் வளர முடியாது. அம்பானி எடுத்த மிகப்பெரிய ரிஸ்க் 2016 Reliance Jio லான்ச். அந்த நாள் இந்தியாவின் டெலிகாம் இண்டஸ்ட்ரி முழுக்க அதிர்ச்சியில் இருந்தது. ரெவன்யூ ஜீரோ, இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிரக்கணக்கான கோடிகள், ரிட்டர்ன் உடனடியாக இல்லை. எக்ஸ்பர்ட் சொன்னார்கள், இந்த ரிஸ்க் தேவையில்லை, இந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஆனால் அம்பானி ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தவர். ரிஸ்க் என்பது சூதாட்டம் அல்ல. ரிஸ்க் என்பது ஃபியூச்சர் ஐ வாங்குவது. அவர் எடுத்த ரிஸ்க் பிளைண்ட் அல்ல, கால்குலேட்டட் ரிஸ்க். அவர் பார்த்தது டேட்டா யூசேஜ் ஃபியூச்சர்ல எக்ஸ்ப்ளோட் ஆகும், இன்டர்நெட் எஜுகேஷனுக்கும் பிசினஸ்க்கும் அடிப்படையாகும், இந்தியா சீப் டேட்டாக்கு ரெடி ஆகும். அந்த ரிஸ்க் தான் ஒரு டெலிகாம் கம்பெனியை அல்ல, ஒரு டிஜிட்டல் ரெவல்யூஷனை உருவாக்கியது. இந்த விதி உங்களுக்கு என்ன சொல்லுகிறது? ரிஸ்க் எடுக்க பயப்படாதே என்றால் என்ன? அதாவது எல்லா ரிஸ்கையும் எடுக்க சொல்வதில்லை. ரிஸ்கை புரிந்து கொண்டு எடுக்க வேண்டும். ஃபியரால் முடிவெடுக்க கூடாது. ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் வேலைக்கு போகலாம். ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் சேலரி வாங்கலாம். ஆனால் ரிஸ்க் இல்லாமல் வெல்த் உருவாக்க முடியாது. சேஃப் பிளே செய்தவன் சேஃப் லைஃப் தான் வாழ்வான். ரிஸ்க் எடுத்தவன் தான் ஹிஸ்டரி எழுதுவான். அம்பானி லக்கி இல்லை, அவர் போல்டு. அம்பானி கேர்லெஸ் இல்லை, அவர் கால்குலேட்டட். இன்னைக்கு நீங்கள் எடுக்க நினைக்கிற ஒரு முடிவை பாருங்கள். இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ரிஸ்க் 5 வருடம் கழித்து என் வாழ்க்கையை முன்னேற்றுமா? பதில் ஆம் என்றால் பயம் இருந்தாலும் அந்த ரிஸ்கை எடுக்குங்கள். ஏனெனில் ரிஸ்கை தவிர்த்தவன் எதையும் அடைய முடியாது. விதி 3, ஸ்மாலாக இல்லை, ஸ்கேலாக சிந்தி. இந்த விதிதான் அம்பானியை சாதாரண தொழிலதிபர் என்ற இடத்திலிருந்து தேசிய அளவிலான கேம் சேஞ்சராக மாற்றிய விதி. ஸ்மாலாக சிந்தித்தால் நீங்கள் ஒரு காலத்துக்கு சம்பாதிக்கலாம். ஸ்கேலாக சிந்தித்தால் நீங்கள் ஒரு தலைமுறையை மாற்றலாம். ஸ்மால் திங்கிங் எப்படி சிக்க வைக்கிறது? பெரும்பாலான மனிதர்கள் இப்படித்தான் யோசிக்கிறார்கள். எனக்கு மட்டும் லாபம் வந்தால் போதும். இந்த பிசினஸ் சின்னதாக ஆரம்பித்தால் சேஃப், நான் பெரிய அளவுக்கு போக வேண்டாம். இந்த சிந்தனை சேஃப் போல தெரியும். ஆனால் இதுவே குரோத்க்கு மிகப்பெரிய தடையாக மாறுகிறது. ஸ்மாலாக சிந்திக்கும் மனிதன் தன்னை மட்டும் காப்பாற்ற முயற்சிப்பான். அவன் இம்பாக்ட் உருவாக்க மாட்டான். இம்பாக்ட் இல்லாமல் பெரிய வெல்த் உருவாகாது.
அம்பானியின் ஸ்கேல் மைண்ட் செட். அம்பானி ஒரு நாளும் எனக்கு என்ன கிடைக்கும் என்று மட்டும் யோசித்ததில்லை. அவர் கேட்ட கேள்வி, இந்தியா முழுக்க இதனால் என்ன மாற்றம் வரும்? உதாரணம் ஒன்று, ரிலையன்ஸ் ரீட்டைல் பிசினஸ் ஆரம்பித்த போது அம்பானி ஒரு கடை அல்லது சில நகரங்கள் என்று நிறுத்தவில்லை. அவர் பார்த்தது நகரம் மட்டுமில்லை, கிராமம் வரை ரீச், மில்லியன்ஸ் ஆஃப் கஸ்டமர்ஸ். அதனால்தான் இன்று ரிலையன்ஸ் ரீட்டைல் இந்தியாவின் மிகப்பெரிய ரீட்டைல் செயின். உதாரணம் ரெண்டு, jio லான்ச் ஆன போது பலர் கேட்டார்கள், இந்த அளவுக்கு டேட்டா சீப்பாக வேண்டுமா? ஃப்ரீ கால்ஸ் கொடுக்க வேண்டுமா? அம்பானி ஸ்மால் ஆக பிளே செய்யவில்லை. அவர் முடிவு, இன்டர்நெட் எல்லோருக்கும். அந்த ஸ்கேல் தான் ஒரு கம்பெனியை அல்ல, ஒரு ஹோல் எக்கோசிஸ்டமை உருவாக்கியது. இந்த விதி உங்களுக்கு என்ன சொல்கிறது? ஸ்கேலாக சிந்தி என்றால் என்ன? அதாவது எனக்கு மட்டும் என்பதிலிருந்து எத்தனை பேருக்கு என்ற கேள்விக்கு மாறுவது. சின்ன லாபத்தை விட பெரிய இம்பாக்டை தேர்வு செய்வது. பயத்தால் ஸ்கோப் குறைக்காமல் விஷனால் ஸ்கோப்னு விரிவாக்குவது. ஸ்மாலாக சிந்தித்தால் நீங்கள் காம்படிஷன்ல சிக்குவீர்கள். ஸ்கேலாக சிந்தித்தால் நீங்க கேட்டகரி லீடர் ஆகுவீர்கள். ஸ்மால் பிசினஸ்கள் பிரைஸுக்கு ஃபைட் செய்வார்கள். ஸ்கேல் பிசினஸ்கள் மார்க்கெட்டை கண்ட்ரோல் செய்வார்கள். அம்பானி ஸ்மால் மார்க்கெட்ல பெஸ்டாக முயற்சிக்கவில்லை. அவர் மார்க்கெட்டையே மாற்றினார். இன்னைக்கு நீங்கள் செய்யும் ஒரு வேலை, ஒரு பிசினஸ், ஒரு ஸ்கேலை பாருங்கள். இந்த கேள்வியை கேளுங்கள். இதை 10 பேருக்கா, 100 பேருக்கா, 10,000 பேருக்கா? உங்கள் பதில் எவ்வளவு பெரியதோ உங்கள் எதிர்காலமும் அவ்வளவு பெரியதாகும். ஸ்மாலாக சிந்திப்பதை நிறுத்துங்கள். ஸ்கேலாக சிந்திக்க ஆரம்பியுங்கள். அப்போதுதான் நீங்கள் வேலை தேடும் மனிதன் அல்ல, வேலை உருவாக்கும் மனிதன் ஆவீர்கள். விதி 4, லேர்னிங் ஒருபோதும் நிற்கக்கூடாது. இந்த விதிதான் அம்பானியை ஒரு தலைமுறைக்கான தொழிலதிபர் அல்ல, பல தலைமுறைகளுக்கு பொருந்தும் விஷனரி லீடராக மாற்றியது. லேர்னிங் நிற்கும் நாளே உங்கள் வளர்ச்சி நிற்கும். லேர்னிங் நிற்கும் நாளே உங்கள் ரெலவன்ஸ் முடியும். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற ஆபத்து. பெரும்பாலான மனிதர்கள் ஒரு நிலை அடைந்ததும் இப்படி சொல்வார்கள், எனக்கு இப்பெல்லாம் தெரியும், இனி என்ன கற்றுக்கொள்ள இருக்கிறது? இந்த மைண்ட் செட் தான் மெதுவாக ஆனால் உறுதியாக வீழ்ச்சியை தொடங்க வைக்கிறது. உலகம் வேகமாக மாறுகிறது, டெக்னாலஜி மாறுகிறது, கஸ்டமர் பிஹேவியர் மாறுகிறது. ஆனால் நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் உலகம் உங்களை கடந்து போய்விடும். அம்பானியின் லேர்னிங் மைண்ட் செட். முகேஷ் அம்பானி ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் MBA படித்தார். பின்னர் அதை முடிக்காமலே இந்தியாவுக்கு திரும்பினார். பலர் இதை ஃபெயிலியர் என்று நினைத்தார்கள். ஆனால் அம்பானி இதை இப்படி சொன்னார், நான் காலேஜை விட்டேன், லேர்னிங்கை விடவில்லை. டெக்னாலஜிக்கு அவர் வைத்த மரியாதை. டெலிகாம், ரீட்டைல், எனர்ஜி, இந்த மூன்றிலும் டெக்னாலஜி தான் கோர். அவர் கான்ஸ்டன்ட்லி குளோபல் ட்ரெண்ட்ஸை அப்சர்வ் செய்தார். சிலிகான் வேலி லீடர்ஸை சந்தித்தார். ஃபியூச்சர் டெக்னாலஜிஸ்ல இன்வெஸ்ட் செய்தார். jio என்பது ஒரு டெலிகாம் கம்பெனி அல்ல, அது ஒரு லேர்னிங் ட்ரிவன் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். இந்த விதி உங்களுக்கு என்ன சொல்றது? லேர்னிங் என்றால் டிகிரி மட்டும் இல்லை. லேர்னிங் என்றால் உங்கள் இண்டஸ்ட்ரியை update செய்வது, உங்கள் ஸ்கில்லை ஷார்பன் செய்வது, டுமாரோக்கு ப்ரிப்பேர் ஆகுவது. அம்பானி எஸ்டர்டேக்கு கம்பீட் செய்யவில்லை, அவர் டுமாரோக்கு ப்ரிப்பேர் ஆனார். நீங்கள் இன்று அதே ஸ்கில்லை வைத்து 5 வருடம் வாழ நினைத்தால் அது இல்யூஷன். லேர்னிங் செய்பவன் ஜாபை தேட மாட்டான், ஜாப் அவனை தேடும். இன்றைக்கு இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டு கொள்ளுங்கள். கடந்த 6 மாதத்தில் நான் என்ன புதிதாக கற்றேன்? பதில் இல்லை என்றால் அது டேஞ்சர் சிக்னல். லேர்னிங் ஒரு ஆப்ஷன் அல்ல, சர்வைவல் டூல். லேர்னிங்கை நிறுத்தாதீர்கள், குரோத் தானாக வரும். விதி 5, கிரைசிஸை ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்று. இந்த விதிதான் ஒரு மனிதனை உடைக்கும் கிரைசிஸை ஒரு தலைவனை உருவாக்கும் கிரைசிஸாக மாற்றும் விதி. கிரைசிஸ் எல்லோருக்கும் வரும். ஆனால் கிரைசிஸ் எல்லோரையும் ஒரே மாதிரி மாற்றாது. கிரைசிஸ் வந்தால் மனிதன் உடைந்து போறான். கிரைசிஸ் வந்தவுடனே பெரும்பாலான மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? அழுகிறார்கள், பழி போடுகிறார்கள். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது என்று கேட்கிறார்கள். இந்த ரியாக்ஷன் தான் கிரைசிஸை ப்ராப்ளமாக வைத்திருக்கிறது. கிரைசிஸ் it's problem இல்லை, உங்கள் ரியாக்ஷன் தான் ப்ராப்ளம். அம்பானியின் மிகப்பெரிய கிரைசிஸ் Dhirubhai Ambani மறைந்தார். ரிலையன்ஸ் எம்பயர் ஸ்பிளிட் ஆனது. Family conflict, media pressure, market uncertainty. இந்த இடத்தில் பல பிசினஸ்கள் கலாப்ஸ் ஆகியிருக்கும். ஆனால் முகேஷ் அம்பானி எமோஷனல் ஆக ஆக்ட் செய்யவில்லை. அவர் ஸ்ட்ராட்டஜிக்காக ஆக்ட் செய்தார். அவர் கேட்ட ஒரே கேள்வி, இப்போ என்ன செய்யலாம்? கிரைசிஸில் அவர் செய்த முக்கிய மூவ், கோர் பிசினஸை கன்சாலிடேட் செய்தார். லாங் டேர்ம் விஷனை டபுள் டவுன் செய்தார். Infrastructural heavy investment. அந்த கிரைசிஸ் தான் ரிலையன்ஸை எனர்ஜி கம்பெனியிலிருந்து மல்டி செக்டர் ஜெயண்டாக மாற்றியது. கிரைசிஸ் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி ஆக மாறுகிறது? கிரைசிஸ் என்றால் டிசிஷன் கிளாரிட்டி வரும், ஃபேக் கம்ஃபர்ட் கலைந்து போகும், ரீல் ப்ரியாரிட்டிஸ் தெரிய வரும். அம்பானி கிரைசிஸ் ஐ எஸ்கேப் செய்யவில்லை, அவர் அதை யூஸ் செய்தார். கம்ஃபர்ட் காலம் கேரக்டரை உருவாக்காது, கிரைசிஸ் காலம் தான் லீடரை உருவாக்கும். இன்னைக்கு நீங்கள் எதிர்கொள்ளும் ஒரு கிரைசிஸை பாருங்கள். இந்த கேள்வியை கேளுங்கள். இந்த கிரைசிஸ் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? பதில் கிடைத்தால் அந்த கிரைசிஸ் உங்கள் எனிமி இல்லை, அது உங்கள் மென்டர். கிரைசிஸை சாபமாக நினைக்காதீங்கள், அதை பிளாட்ஃபார்மாக மாற்றுங்கள். அப்படித்தான் ஆவரேஜ் மனிதன் எக்ஸ்ட்ராடினரியாக மாறுவான். விதி 6, மக்கள் பிரச்சனையை தீர்க்கும் பிசினஸ் செய். இந்த விதிதான் பணம் சம்பாதிக்க பிசினஸ் என்ற மைண்ட் செட்டை உடைத்து இம்பாக்ட் உருவாக்க பிசினஸ் என்ற உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும் விதி. பணம் பிசினஸ்க்கு பின்னால் வரும், ஆனால் மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தால்தான் பணம் ஓடி வரும். பெரும்பாலான பிசினஸ் ஏன் தோல்வி அடைகிறது? பெரும்பாலான பிசினஸ்கள் ஒரே இடத்தில் தவறுகின்றன.
இந்த ப்ராடக்ட்ல எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட்? இதுல நான் எவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்கலாம்? இந்த கேள்விகள் தான் பிசினஸை ஷார்ட் டேர்மாக வைத்திருக்கிறது. கஸ்டமர் ஐ சென்டர்ல வைக்காத எந்த பிசினஸும் லாங் ரன்ல சர்வைவ் ஆகாது. அம்பானி கண்ட மக்கள் பிரச்சனை. jio வருவதற்கு முன் இந்தியாவில் இன்டர்நெட் என்பது ஒரு லக்ஸரி. டேட்டா விலை அதிகம், ஸ்பீட் மெதுவாக இருக்கும், கால்ஸ் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், students struggle, small business suffer, rural India disconnected. Mukesh Ambani கேட்ட கேள்வி, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? அவர் கேட்டது, எனக்கு ப்ராஃபிட் எப்போ வரும்? அது இல்லை. மக்கள் வாழ்க்கை எப்போ மாறும்? Solution: Jio free voice calls, ultra cheap data, nation wide 4G network. அந்த டெசிஷன் தான் ஒரு கம்பெனியை அல்ல, ஒரு கண்ட்ரியை ஆன்லைனுக்கு கொண்டு வந்தது. இந்த விதி உங்களுக்கு என்ன சொல்கிறது? People problem equals business opportunity. Ambani ஒரு சிம்பிள் ஃபார்முலா ஃபாலோ செய்தார். ப்ராப்ளம் பெரிதாக இருந்தால் ஆப்பர்ச்சுனிட்டி அதை விட பெரியது. He solved pain, market followed. ஆட்ஸால் trust வாங்க முடியாது, ஆஃபர்ஸால் லாயல்ட்டி வாங்க முடியாது. ரியல் சொல்யூஷன் தான் ரியல் பிசினஸை உருவாக்கும். இன்னைக்கு நீங்கள் செய்ய நினைக்கும் ஒரு பிசினஸ் ஐடியாவை பாருங்கள். இந்த மூன்று கேள்வியை கேளுங்கள். யாருடைய பிரச்சனை இது? அந்த பிரச்சனை உண்மையிலேயே வலிக்கிறதா? இதை ஸ்கேலாக தீர்க்க முடியுமா? மூன்றுக்கும் ஆம் என்றால் நீங்கள் பிசினஸ் செய்ய தயார். பிசினஸ் என்பது செல்லிங் அல்ல, சால்விங். மக்கள் பிரச்சனையை தீர்த்தால் வெல்த் தானாக வரும். விதி 7, மோட்டிவேஷன் வேண்டாம், டிசிப்ளின் போதும். இந்த விதிதான் ஒரு நாள் சூடு, அடுத்த நாள் சோம்பல் என்ற வாழ்க்கையிலிருந்து நிரந்தர வெற்றிக்கான பாதைக்கு அழைத்துச் செல்லும் விதி. மோட்டிவேஷன் ஒரு ஸ்பார்க், டிசிப்ளின் தான் என்ஜின். மோட்டிவேஷன் என்ற மாயை. பெரும்பாலான மனிதர்கள் வெற்றி பெற முடியாத ஒரே காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் மோட்டிவேஷனை நம்புகிறார்கள். இன்று நல்ல மூடு, நாளைக்கு பேட் மூடு, அதோடு எஃபர்ட் ஸ்டாப். மோட்டிவேஷன் ஒரு ஃபீலிங். ஃபீலிங் நிரந்தரம் அல்ல. ஃபீலிங்கை நம்பினால் உங்கள் ஃபியூச்சர் அன்ஸ்டேபிள் ஆகும். அம்பானியின் டிசிப்ளின் மைண்ட் செட். முகேஷ் அம்பானிக்கு மோட்டிவேஷன் தேவையில்லை. அவருக்கு சிஸ்டம் இருந்தது. உலகின் மிகப்பெரிய பில்லியனர்ஸ்ல ஒருவர். ஆனால் பல வருடங்கள் சேலரி எடுக்கவில்லை. பர்சனல் லக்ஸரிக்கு ஃபோக்கஸ் செய்யவில்லை. Long hours work routine. அவர் ஒரு நாள் வேக்கப் ஆகி இன்று மூடில்லை என்று சொன்னதில்லை. டிசிப்ளின் அவருக்கு ஹேபிட், ஹேபிட் அவருக்கு பவர். டிசிப்ளின் எப்படி கேம் சேஞ்ச் செய்கிறது? டிசிப்ளின் என்றால் நீங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் செய்ய விருப்பமில்லாத நாளில் செய்வது. ஷார்ட் டேர்ம் பிளஷரை சாக்ரிஃபைஸ் செய்து லாங் டேர்ம் விஷனை ஃபாலோ செய்வது. அம்பானி கன்சிஸ்டன்சியை மிஸ் செய்யவில்லை. அதனால்தான் அவர் கம்பவுண்டிங் வின் ஆனார். மோட்டிவேஷன் உங்களை ஸ்டார்ட் செய்ய வைக்கும். டிசிப்ளின் உங்களை ஃபினிஷ் செய்ய வைக்கும். ட்ரீம் எல்லோருக்கும் இருக்கும். ருட்டீன் சிலருக்கு தான் இருக்கும். இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். மூடில்லாத நாளிலும் நான் என்ன செய்ய போகிறேன்? அதற்கு ஒரு கிளியர் ஆன்சர் இருந்தால் நீங்கள் அன்ஸ்டாப்பபிள். மோட்டிவேஷன் தேடாதீர்கள். சிஸ்டம் கட்டுங்கள். ரூட்டீன் உருவாக்குங்கள். அப்போதுதான் உங்கள் வெற்றி ஆக்சிடென்ட் அல்ல, இனவிடபிள். விதி 8, சரியான மனிதர்களை சுற்றி வை.
இந்த விதிதான் உங்கள் வாழ்க்கையை மெதுவாக அழிக்கவும் முடியும் அல்லது மௌனமாக உங்களை மேலே தூக்கவும் முடியும். நீங்கள் யார் என்பது முக்கியமில்லை, நீங்கள் யாருடன் இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். சர்க்கிள் தான் சீலிங். பெரும்பாலான மனிதர்கள் தங்களின் திறமையால் அல்ல, தங்களின் சுற்றத்தால் அதிகபட்ச உயரத்தை அடைகிறார்கள். ராங் சர்க்கிள் இருந்தால் உங்கள் கனவுகளை சின்னதாக மாற்றுவார்கள். ரிஸ்க் எடுக்க பயமூட்டுவார்கள். இது நமக்கு வேலையாகாது என்று ஸ்லோ பாய்சன் ஊற்றுவார்கள். இந்த பாய்சன் மெதுவாக வேலை செய்யும். ஒரு நாள் பார்த்தால் நீங்கள் ஆவரேஜ் வாழ்க்கையை அக்செப்ட் செய்திருப்பீர்கள். அம்பானியின் பவர் சர்க்கிள். முகேஷ் அம்பானி தனியாக விளையாடவில்லை. அவர் ரைட் பீப்புளை பிக் செய்தார். Global technology leaders, visionary CEOs, long term thinking investors. Google, Meta போன்ற உலகளாவிய நிறுவனங்கள் jioவில் இன்வெஸ்ட் செய்தது அம்பானியின் வெல்த்காக அல்ல. அவர்கள் இன்வெஸ்ட் செய்தது அவரின் விஷன் பிளஸ் லீடர்ஷிப் சர்க்கிள்காக. அம்பானி எஸ் மேன்களை வைத்துக் கொள்ளவில்லை. அவர் ட்ரூத் சொல்லும், பிரஷர் ஹேண்டில் செய்யும் மனிதர்களை தேர்ந்தெடுத்தார். இந்த விதி உங்களுக்கு என்ன சொல்கிறது? ரைட் சர்க்கிள் என்றால் உங்களை சேலஞ்ச் செய்வோர், கம்ஃபர்ட் ஜோனிலிருந்து வெளியே தள்ளுவோர், விஷனை மார்க் செய்யாமல் ப்ரொடெக்ட் செய்வோர். அம்பானி சரவுண்ட் செய்தவர்கள் அவரை ஃபிளாட்டர் செய்யவில்லை, அவரை ஷார்பன் செய்தார்கள். நீங்கள் ரூம்ல ஸ்மார்டஸ்ட் பர்சன் என்றால் நீங்கள் ராங் ரூம்ல இருக்கிறீர்கள். குரோத் வேண்டும் என்றால் ஈகோவை டோருக்கு வெளியே வைக்க வேண்டும். இன்றைக்கு உங்கள் சர்க்கிளை பாருங்கள். இந்த மூன்று கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். இவர்கள் என்னை வளர்க்கிறார்களா? இவர்கள் என்னை பயப்பட வைக்கிறார்களா? இவர்கள் என் கனவுகளை மதிக்கிறார்களா? ஒரு இல்லை இருந்தாலும் அது வார்னிங். ரைட் பீப்புள் உங்களை மோட்டிவேட் செய்ய மாட்டார்கள், அவர்கள் உங்களை எலிவேட் செய்வார்கள். சர்க்கிள் சேஞ்ச் செய்தால் லைஃப் சேஞ்ச் ஆகும். விதி 9, ஃபெயிலியர் ஐ ஃபீட்பேக்காக எடுத்துக்கொள். இந்த விதிதான் ஒரு மனிதனை தோல்வியில் உட்கார வைக்கும் இடத்திலிருந்து அதே தோல்வியை பயன்படுத்தி மேலே தூக்கும் விதி. ஃபெயிலியர் எல்லோருக்கும் வரும். ஆனால் ஃபெயிலியர் எல்லோரையும் வெற்றியாளராக மாற்றாது. ஃபெயிலியருக்கு மனிதன் ஏன் பயப்படுகிறான்? பெரும்பாலான மனிதர்கள் ஃபெயிலியர் என்ற வார்த்தையை கேட்டாலே உள்ளுக்குள் உடைந்து போகிறார்கள். என்னுடைய திறமை போதவில்லையா? எல்லோரும் என்னை பார்த்து சிரிப்பார்களா? இனி என்ன செய்வது? இந்த கேள்விகள் தான் ஃபெயிலியரை எண்ட் பாயிண்டாக மாற்றுகிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஃபெயிலியர் எண்ட் இல்லை, ராங் இன்டர்பிரிட்டேஷன் தான் எண்ட். அம்பானியின் ஃபெயிலியர் மைண்ட் செட் ரிலையன்ஸ் குரூப்புக்கும் சக்சஸ் மட்டும் இல்லை, ஃபெயிலியர்ஸ் இருந்தது. சில ப்ராஜெக்ட்ஸ் எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் தரல, சில எக்ஸ்பேன்ஷன் ஸ்லோ ஆனது, மார்க்கெட் ப்ரெஷர் வந்தது. ஆனால் முகேஷ் அம்பானி ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்டார். "Why me?" என்பது இல்ல, "What went wrong?" என்பது தான் அது. அவர் ஃபெயிலியர் ஐ ஈகோவுடன் ஃபைட் செய்யலை, அவர் டேட்டாவுடன் அனலைஸ் செய்தார்.
மிஸ்டேக் ஐடென்டிஃபை செய்தார், சிஸ்டம் இம்ப்ரூவ் செய்தார், சேம் மிஸ்டேக் ரிப்பீட் செய்யலை. அதனால தான் ஒவ்வொரு தோல்வியும் ரிலையன்ஸை வீக் செய்யலை, ஸ்ட்ராங்கர் செய்தது. ஃபெயிலியரை ஃபீட்பேக்காக மாறுவது எப்படி? ஃபெயிலியரை ஃபீட்பேக்காக எடுத்துக்கொள்வது என்றால் எமோஷனை சைடுக்கு வைப்பது, ஈகோவை கில் செய்வது, லெசனை எக்ஸ்ட்ராக்ட் செய்வது. ஃபெயிலியர் உங்களை டெஸ்ட் செய்ய வராது, உங்களை ட்ரெயின் செய்ய வரும். நெவர் ஃபெயில்டு என்றால் நெவர் ட்ரைடு என்பதுதான் அர்த்தம். ஃபெயிலியர் அவாய்ட் பண்ணினால் growth avoid பண்ணுகிறீர்கள். கடைசியாக நீங்கள் ஃபெயில் ஆன ஒரு விஷயத்தை நினைச்சு பாருங்கள். இந்த மூணு கேள்வியை கேளுங்கள். இதுல நான் என்ன தவறு செய்தேன்? இதிலிருந்து என்ன கற்றேன்? இதை நெக்ஸ்ட் டைம் எப்படி பெட்டர் பண்ணுவேன்? இந்த மூணுக்கும் பதில் இருந்தால் அந்த ஃபெயிலியர் உங்கள் எனிமி இல்லை, அது உங்கள் கோச். ஃபெயிலியரை ஷேமாக பார்க்காதீர்கள், டேட்டா ஆக பாருங்கள். அப்படித்தான் ஏவரேஜ் மனிதன் அன்ஸ்டாப்பபிளாக மாறுவான். விதி 10, லெஜசியை நினைத்து செய். இந்த விதிதான் எவ்வளவு சம்பாதித்தாய் என்ற கேள்வியிலிருந்து என்ன மாற்றம் கொண்டு வந்தாய் என்ற உயர்ந்த கேள்விக்கு உங்களை அழைத்து செல்லும் விதி. மணி கோல் வைத்தவன் ஒரு நாள் நின்று விடுவான். லெகசி கோல் வைத்தவன் தலைமுறைகளை மாற்றுவான். மணி வர்ஸ் மீனிங். பெரும்பாலான மனிதர்கள் ஒரே இடத்துல சிக்கிக் கொள்கிறார்கள். இன்னும் எவ்வளவு பணம்? இந்த வருடம் எவ்வளவு ப்ராஃபிட்? இந்த கேள்விகள் தவறு இல்லை. ஆனால் இவை மட்டும்தான் கோல் என்றால் ஒரு பாயிண்ட்டுக்கு பிறகு உள்ளுக்குள் வெறுமை வரும். பணம் சந்தோஷம் தரும், ஆனால் பொருள் மீனிங் தான் மன நிறைவு தரும். அம்பானியின் லெகசி விஷன். முகேஷ் அம்பானி பணத்தை மட்டும் பார்க்கவில்லை, அவர் இந்தியாவின் நாளையை பார்த்தார். டிஜிட்டல் இந்தியா jio மூலம் இன்டர்நெட் லக்ஸுரி இல்லாமல் நெசசிட்டியாக மாறியது. ஸ்டூடெண்ட்ஸ் லேர்ன் செய்தார்கள், ஸ்டார்ட் அப்ஸ் உருவானது, ஸ்மால் பிசினஸஸ் க்ரோ ஆனது. Future technologies, artificial intelligence, green energy, renewable infrastructure. Ambani இன்று லாபம் மட்டும் அல்ல, நாளைய இந்தியாவை பில்ட் செய்கிறார். அவர் ஒரு பிசினஸ் மேன் அல்ல, நேஷன் பில்டர். லெகசி எப்படி உருவாகிறது? லெகசி என்பது உங்கள் பேர் மட்டும் இல்லை, உங்கள் இம்பாக்ட். நீங்கள் இல்லாத பிறகும் மக்கள் பயன்படுத்தும் சிஸ்டம்ஸ். அம்பானி தனக்கு மட்டும் எம்பையர் கட்டவில்லை, அவர் மில்லியன்ஸ் ஆஃப் லைவ்ஸ்க்கு பிளாட்ஃபார்ம் கட்டினார். பணம் ஒரு டூல், லெகசி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் சம்பாதித்த பணம் ஒரு நாள் முடியும். நீங்கள் உருவாக்கிய இம்பாக்ட் கதையாகும். இன்னைக்கு நீங்கள் செய்யும் ஒரு டிசிஷனை பாருங்கள். இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். நான் இதை 5 வருடத்துக்காக செய்கிறேனா, 50 வருடத்துக்காக செய்கிறேனா? 50 வருடம் நினைத்து எடுத்த முடிவு உங்களை ஆர்டினரியாக பிளே செய்ய விடாது. லெகசியை நினைத்து செய், இம்பாக்டை ப்ரையாரிட்டைஸ் பண்ணு, வெல்த் ஆட்டோமேட்டிக்லி ஃபாலோ ஆகும். அப்போதுதான் நீங்கள் சக்சஸ்ஃபுல் மனிதன் அல்ல, மீனிங்ஃபுல் மனிதனாக மாறுவீர்கள். இதை கவனமாக கேளுங்கள். அம்பானி இந்த 10 விதிகளை ஒரே நாளில் ஃபாலோ பண்ணவில்லை, ஒரே வருடத்தில் பில்லியனர் ஆகவில்லை. அவர் செய்தது ஒரே விஷயம்தான். நாள்தோறும் யாரும் பார்க்காத நேரத்திலே யாரும் செய்யாத முடிவுகளை எடுத்தார். ரிஸ்க் எடுத்தார், ஸ்கேலாக சிந்தித்தார், லேர்னிங் நிறுத்தவில்லை, கிரைசிஸில் உடையவில்லை, டிசிப்ளினை விட்டுக் கொடுக்கவில்லை, ராங் சர்க்கிளை கட் செய்தார், ஃபெயிலியரை டேட்டாக எடுத்தார்.
மணியை விட லெகசியை பார்த்தார். அதனால்தான் அவர் ஒரு பணக்கார மனிதன் அல்ல, ஒரு தலைமுறையை மாற்றிய மனிதன். இப்போ நான் உங்களிடம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்து ஸ்க்ரோல் பண்ண போறீங்களா? அல்லது இதிலிருந்து ஒரு விதியாவது உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ண போறீங்களா? உண்மையா சொல்லுங்க. இந்த 10 விதிகள்ல எந்த விதி உங்களை அதிகமா தாக்கிச்சு? காமெண்ட்ல அந்த விதி நம்பரை போடுங்க. இந்த சேனல்ல நாங்க மோட்டிவேஷன் பேச மாட்டோம், ரியாலிட்டி பேசுவோம். ட்ரீம் காட்ட மாட்டோம், சிஸ்டம் காட்டுவோம். நீங்கள் ஆவரேஜ் வாழ்க்கையை அக்செப்ட் பண்ண விரும்பல என்றால், நீங்கள் உங்க பொட்டென்ஷியலை வேஸ்ட் பண்ண விரும்பல என்றால், இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றால் இந்த சேனல் என்டர்டெயின்மெண்ட் அல்ல, டிரான்ஸ்ஃபர்மேஷன். இது முடிவு அல்ல, இது உங்கள் ஜேர்னியின் ஆரம்பம். See you in the next video. Until then, ஸ்மாலாக ப்ளே பண்ணாதீங்க, ஸ்கேலாக வாழுங்கள்.